එන්නේ නෑ මෙහෙන් ඈ මෙහෙන් මෙහෙ පහර දෙන්න.
நள்ளிரவில் நடுவீதியில் பொதுமகனை மிரட்டி துரத்திய போலீசார். இணையத்தில் பேசுபொருளாகும் வீடியோ. தவறு யாரில்? தென்னிலங்கையை உலுக்கிய அடுத்த துப்பாக்கிச் சூடு. வீட்டின் முன் இருந்த பெண் மீது வீதியில் சென்ற துப்பாக்கிதாரிகள் தாக்குதல். பரிதாபமாக பலியான பெண், 10 வயது சிறுவன் காயம். போலீசாருடன் மோதிய யாழ் இளைஞர் குழு துப்பாக்கிச்சூடு நடாத்தி கைது செய்து அடக்கிய போலீசார். நேற்று இரவு மேலும் மூவர் கைது. கொழும்பில் கைதான விடுதலை புலிகளின் முன்னாள் உறுப்பினர் கூறிய அடுத்த திடுக்கிடும் வாக்குமூலம். வவுனியாவில் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருந்த ஆயுதங்கள். நேற்றிரவு யாழில் இந்திய துணை தூதரக வாகனம் விபத்து. தொடரும் போலீஸ் விசாரணை. மயிரிழையில் உயிர் தப்பிய காட்சிகள். வெள்ளைவான் கடத்தல் கொலைகள். நாமலுக்கு பாராளுமன்றில் பகிரங்க எச்சரிக்கை விடுத்த அமைச்சர். பிரதமர் அலுவலக வாகன ஏலத்தில் பாரிய முறைகேடு. ஜனாதிபதியிடம் நேரடி முறைப்பாடு. தமிழர் பகுதியில் BBQ சாப்பிட்ட 25 பேர் உயிருக்கு போராடும் நிலையில் மக்களே கடும் அவதானம். தனியார் துறை சம்பள அதிகரிப்பு தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். இனி குறைந்த சம்பளம் கொடுக்க முடியாது. கிளிநொச்சி மக்களிடம் காவல்துறையினர் விடுத்துள்ள கோரிக்கை. அத்துமீறும் சட்டவிரோத கும்பல்கள். மாரவில மாரண்டா பகுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் 30 வயது பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த சம்பவம் உயிரிழந்த பெண் தன்னுடைய வீட்டின் முன் இருந்தபோது இடம்பெற்றுள்ளது. இதன் பொழுது அருகில் இருந்த 10 வயது சிறுமியொருவர் காயமடைந்துள்ளதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. காயமடைந்த குழந்தை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மூளாய் பகுதியில் இடம்பெற்ற கலவரத்தோடு தொடர்புடையவர்கள் என்ற ரீதியில் மேலும் மூவர் நேற்று இரவு கைது செய்யப்பட்டனர். நேற்றைய தினம் மூளாய் பகுதி மக்கள் இணைந்து யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மாதிபர் காரியாலயத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர், உதவி போலீஸ் அத்தியட்சகர் மற்றும் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆகியோரை அழைத்து விரைந்து கைது நடவடிக்கையை முன்னெடுக்குமாறு வலியுறுத்தினர். அந்த வகையில் மூளாய் வேரம் பகுதியைச் சேர்ந்த இருவரும் சங்கரத்தை பகுதியைச் சேர்ந்த ஒருவரும் என மூவர் நேற்று இரவு தொடக்கம் இன்று அதிகாலை வரையிலான சுற்றி வளைப்பின் போது கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசார் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் இணைந்து இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தனர். மேலும் மூளாய் பகுதியில் தொடர்ந்து போலீஸ் பாதுகாப்பு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற கலவரத்தை அடக்குவதற்கு போலீஸ் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. வீதி போக்குவரத்து போலீசார் பொதுமக்களுடன் கடுமையாக நடந்து கொள்ளும் காட்சியொன்று சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. குற்றத்தை செய்யாதவிடத்து குற்றம் புரிந்ததாக கூறி போலீசார் தம் மீது போலி புகார் வரி எழுதுவதாக குறித்த பொதுமகன் வாதிட்டு வீடியோ பதிவிட முயன்றபோது போலீசார் குறித்த நபரை தாக்க முயலும் காட்சிகள் இவ்வாறு வெளியாகி வைரலாகி வருகின்றன.
கொழும்பு கிரிபத்கொட போலீஸ் பிரிவின் அழுத்பார பகுதியில் T56 ரக துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. நேற்று பிற்பகல் குறித்த சந்தேக நபர் T56 ரக துப்பாக்கி, 30 தோட்டாக்கள் மற்றும் 5 கிராம் 650 மில்லி கிராம் ஐஸ் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் மேற்படி சந்தேக நபர் இந்த துப்பாக்கியை வவுனியாவிலிருந்து கொழும்பு பகுதிக்கு கொண்டு வந்தது, வேறொரு தரப்பினருக்கு கொடுத்தது குற்றம் செய்த பின்னர் இந்த துப்பாக்கியை வவுனியாவுக்கு கொண்டு செல்ல திட்டமிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்தேக நபரிடமிருந்து தெரியவந்த தகவலின் அடிப்படையில் வவுனியா பிரிவு குற்ற விசாரணை பணியகத்தின் அதிகாரிகள் குழு மேற்படி சந்தேக நபருடன் நெருங்கிய தொடர்புகளை கொண்டிருந்த மற்றொரு சந்தேக நபரை செட்டிக்குளம் போலீஸ் பிரிவின் நேரியகுளம் பகுதியில் முச்சக்கர வண்டியில் 10 கிராம் ஐஸ் போதைப் பொருளை கொண்டு சென்ற போது கைது செய்தனர். சந்தேக நபர் நேரியகுளம் பகுதியைச் சேர்ந்த 22 வயதான இளைஞர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்படி சந்தேக நபரிடமிருந்து தெரிய வந்த தகவல்களின் அடிப்படையில் சந்தேக நபரின் வீடு மற்றும் தோட்டத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பல்வேறு வகையான 86 கைக்குண்டுகள், T56 ரக 321 தோட்டாக்கள், 5600 போதை மாத்திரைகள் என்பவற்றை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். அதன்படி மேலதிக விசாரணைகளுக்காக குறித்த சந்தேக நபர்கள் பயங்கரவாத விசாரணை பிரிவிடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். யாழ் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பலாலி பிரதான வீதியில் கந்தர்மடம் சந்தியில் நேற்றிரவு 10 மணியளவில் யாழ் இந்திய துணை தூதரகத்துக்கு சொந்தமான வாகனம் ஒன்றும் கார் ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் இரு வாகனங்களிலும் பயணித்தோர் சிறு சிறு காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். யாழ் நகர் பகுதியிலிருந்து திருநெல்வேலி பகுதியை நோக்கி சென்று கொண்டிருந்த யாழ் இந்திய துணை தூதரகத்துக்கு சொந்தமான வாகனம் ஒன்றும் கந்தர்மடம் பகுதியிலிருந்து யாழ் நகர பகுதிக்கு சென்று கொண்டிருந்த கார் ஒன்றும் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் யாழ் இந்திய துணை தூதரகத்துக்கு சொந்தமான வாகனத்தில் பயணித்த அதிகாரிகளும் மேற்படி காரில் பயணித்த சாரதியும் சிறு காயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். இந்த விபத்தின் காரணமாக சுமார் 30 நிமிடங்கள் அவ்வீதியூடான போக்குவரத்து பாதிப்புக்குள்ளாகியது. விபத்தில் 2 வாகனங்களும் பலத்த சேதம் அடைந்துள்ளதோடு இந்த விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாண போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் வைத்து தொழில் பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க நாமல் ராஜபக்சவை எச்சரித்துள்ளார். வெள்ளைவான் கடத்தல்காரர்களையும் படுகொலையாளிகளையும் பாதுகாத்தவர்கள் ராஜபக்சர்கள், எனவே எம்மிடம் வாய் கொடுத்து வாங்கி கட்டிக்கொள்ள வேண்டாம் என அவர் தெரிவித்தார். இந்த விடயத்தை நேற்று நாடாளுமன்றத்தில் வைத்தே அவர் தெரிவித்தார். அண்மையில் நடைபெற்ற பிரதமர் அலுவலக வாகன ஏல விற்பனையில் பாரிய முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாக பிரபல மருத்துவ நிபுணர் ஒருவர் ஜனாதிபதியிடம் முறைப்பாடு செய்துள்ளார்.
மருத்துவ நிபுணரான காமினி ரணசிங்கே என்பவர் இது தொடர்பில் கடந்த 21ஆம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்தார். குறித்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, கடந்த மே மாதம் நடைபெற்ற வாகன ஏல விற்பனையின் போது 2014ஆம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்ட ஃபோர்ட் எவரெஸ்ட் கார் ஒன்றின் விலை 2.5 மில்லியன் ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டது. அதேபோன்று கடந்த 18ஆம் தேதி நடைபெற்ற ஏல விற்பனையின் போது அதே ரக வாகனம் ஒன்று 6.6 மில்லியன் ரூபாய் மதிப்பீடு செய்யப்பட்டு ஏல விற்பனை செய்யப்பட்டது. இருப்பினும் அதே ரக வாகனம் ஒன்றை நான் 9 மில்லியன் ரூபாவுக்கு ஏல விற்பனையில் எடுக்க டெண்டர் சமர்ப்பித்த போது வாகனத்தின் பெறுமதி அதைவிட அதிகமென்று எமது டெண்டர் நிராகரிக்கப்பட்டது. சுமார் 2 மாத காலத்திற்குள் ஒரே ரக வாகனம் ஒன்றின் விலை 6.5 மில்லியன்களால் எவ்வாறு அதிகரித்தது என்பதை நான் அறியேன். ஆனால் இதில் பாரிய முறைகேடு நடைபெற்றுள்ளதை மட்டும் தெளிவாக அறிவேன். ஏராளமான எதிர்பார்ப்புகளுடன் பொதுமக்கள் உங்களை ஆட்சிக்கு கொண்டு வந்தனர். அவ்வாறான நிலையில் இவ்வாறான மோசடிகள் நடைபெறுவதை குறித்து என்னுடைய பலத்த அதிருப்தியை தெரிவித்துக் கொள்கின்றேன் என அவர் தெரிவித்தார். உணவு ஒவ்வாமை காரணமாக கிண்ணியா பிரதேச சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலக பிரிவுக்குட்பட்ட 18 பேர் நேற்று கிண்ணியா தல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் 9 பெண்களும் 6 ஆண்களும் 3 சிறுவர்களும் அடங்குகின்றனர். இதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேரும் மற்றும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேரும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவர்கள் நேற்றிரவு கிண்ணியா பிரதான வீதியில் அமைந்துள்ள இரு ஹோட்டல்களில் பராட்டா, சுட்ட கோழி BBQ, mayonnaise ஆகியவையை சாப்பிட்டவர்கள் என தெரிய வருகிறது. மேலும் அவர் தெரிவிக்கையில், சம்பவம் குறித்து ஆரம்பகட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு இரு ஹோட்டல்களுக்கு சீல் வைக்கப்பட்டதோடு மேலும் விசாரணைகள் தொடர்ந்து நடைபெறுகின்றன. 3 ஹோட்டல்களில் உணவு மாதிரி பெறப்பட்டு பாக்டீரியா பரிசோதனைக்காக கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. சகல ஹோட்டல்களிலும் கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தனியார் துறையில் வேலை செய்யும் ஊழியர்களின் குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் 2024 ஏப்ரல் மாதம் முதல் 17,500 ரூபாவில் இருந்து 27,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தொழில் அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்தார். மேலும் 2026 ஜனவரி 1ஆம் தேதி முதல் அந்த தொகை 30,000 ரூபாவாக அதிகரிக்க அரசாங்கம் முடிவெடுத்துள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த விவரத்தை அவர் ஜூலை 22 செவ்வாய்க்கிழமை நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற வேலையாட்களின் குறைந்தபட்ச வேதனம் சட்டமூலம் மீதான விவாதத்தை ஆரம்பித்து வைத்த போது வெளியிட்டார். அரசாங்க ஊழியர்களுக்கு 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட்டுள்ள நிலையில் தனியார் துறையினரின் நலனையும் கருத்தில் கொண்டு சம்பள உயர்வு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பான கலந்துரையாடல்களின் மூலம் விரிவான ஒருமித்த முடிவு எட்டப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அதேவேளை 30,000 ரூபாய் என்பது தற்போதைய பணவீக்க நிலைக்கு ஒப்புக்கொள்ளத்தக்கதாக இல்லை என்றும் இன்று ஒரு குடும்பத்துக்கு 1 லட்சத்துக்கும் அதிகமான வருமானம் தேவைப்படும் நிலையில் நாட்டின் பொருளாதாரத்தை நிலைநாட்டி உற்பத்தியை அதிகரித்தாலே உயர்ந்த சம்பள நிலைக்கு செல்ல இயலும் என்றும் அமைச்சர் அனில் பெர்னாண்டோ வலியுறுத்தியுள்ளார்.
கிளிநொச்சியில் சட்டவிரோத செயற்பாடுகளை கட்டுப்படுத்த காவல்துறையினர் மக்களின் உதவியை கோரியுள்ளனர். கிளிநொச்சி தர்மபுரம் காவல் பிரிவுக்குட்பட்ட கல்மடு குளத்தின் கீழுள்ள பிரதான ஆறான நெத்திலி ஆறு பகுதியில் அண்மை காலமாக பெறுமதிமிக்க பல வகை மரங்களை சட்டவிரோதமான முறையில் வெட்டி வருகின்றனர். இரவு வேளைகளில் எவ்வித அனுமதியுமின்றி மரங்கள் அழிக்கப்பட்டு கொள்ளையிடப்பட்டு வருவதுடன் அந்த பகுதியில் உள்ள ஆற்றிலும் சட்டவிரோதமான முறையில் மணல் அகழ்வு இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
දෙන්න මෙහෙන් ඈ මෙහෙන් මේ පහර දෙන්න.
நள்ளிரவில் நடுவீதியில் பொதுமகனை மிரட்டி துரத்திய போலீசார். இணையத்தில் பேசுபொருளாகும் வீடியோ. தவறு யாரில்? தென்னிலங்கையை உலுக்கிய அடுத்த துப்பாக்கிச் சூடு. வீட்டின் முன் இருந்த பெண் மீது வீதியில் சென்ற துப்பாக்கிதாரிகள் தாக்குதல். பரிதாபமாக பலியான பெண், 10 வயது சிறுவன் காயம். போலீசாருடன் மோதிய யாழ் இளைஞர் குழு துப்பாக்கிச்சூடு நடாத்தி கைது செய்து அடக்கிய போலீசார். நேற்று இரவு மேலும் மூவர் கைது. கொழும்பில் கைதான விடுதலை புலிகளின் முன்னாள் உறுப்பினர் கூறிய அடுத்த திடுக்கிடும் வாக்குமூலம். வவுனியாவில் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருந்த ஆயுதங்கள். நேற்றிரவு யாழில் இந்திய துணை தூதரக வாகன விபத்து. தொடரும் போலீஸ் விசாரணை. மயிரிழையில் உயிர் தப்பிய காட்சிகள். வெள்ளைவான் கடத்தல் கொலைகள். நாமலுக்கு பாராளுமன்றில் பகிரங்க எச்சரிக்கை விடுத்த அமைச்சர். பிரதமர் அலுவலக வாகன ஏலத்தில் பாரிய முறைகேடு. ஜனாதிபதியிடம் நேரடி முறைப்பாடு. தமிழர் பகுதியில் BBQ சாப்பிட்ட 25 பேர் உயிருக்கு போராடும் நிலையில் மக்களே கடும் அவதானம். தனியார் துறை சம்பள அதிகரிப்பு தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். இனி குறைந்த சம்பளம் கொடுக்க முடியாது. கிளிநொச்சி மக்களிடம் காவல்துறையினர் விடுத்துள்ள கோரிக்கை. அத்துமீறும் சட்டவிரோத கும்பல்கள்.